கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி குமரியிலே குருந்தாகி பொதிகையிலே குழந்தையாகி மதுரையிலே மடந்தையாகி காவிரி கரைமேல் காலால் நடந்து கங்கை கரையின் மேல் நெஞ்சோடு நிமிர்ந்து விந்தை மலையை வாளால் அளந்து இமயத்தை வென்று நல்லோர் இதயத்தை வென்று மன்னராட்சி காலத்தில் மகுடத்திலும் மக்களாட்சி காலத்தில் மனதிலுமாக நின்று தோன்றிய பகைமையால் சூழ்ச்சி கயமையால் போராடி வெற்றி பெற்று வெற்றி பெற்று வேரூன்றி வேரூன்றி வீழாமல் விரிந்து வரும் வரலாற்று பக்கங்கள் தோறும் பதிந்து வரும் வாழ்ந்து சலிக்காத மொழியாக தெரிந்து அனல் பறக்க புனல் பறந்து புழுதி அடங்கி வங்கக் கடல் பொங்கி ஒலிக்கும் கடல் ஓரத்தில் தங்க தமிழகத்தில் சேர சோழ பாண்டிய மன்னர் மடியில் கிடந்து முச்சங்கத் தொட்டினிலே தவழ்ந்து பாவலர் நெஞ்சத்திலே வளர்ந்து பன்னிசை போல் நெஞ்சத்திலே துகழ்ந்து நக்கீரன் நப்பூதன் நன்னாகன் நப்பசலை ஒக்கூர் மாசாத்தி ஒன்ச தான் சிலம்பெடுத்த தக்கோன் இளங்கோ தெய்வ தமிழுக்கு அளித்திட்ட கம்பன் இவர்கள் ஊனோடு உயிரோடு இயற்றிய பக்தி இலக்கியங்களுக்கு பாசுரம் தந்து பரிசுகள் பெறுவதற்கு பாயிரம் தந்து பாலியம் படியேற ஒழுக்க நெறிகள் தந்து பருவம் அரங்கேற அகத்திணை தந்து பாவையர் <clears throat> குதூகலிக்க கோலாட்டம் தந்து அறுவடை சீராட பாடல்கள் தந்து முடிவில் தேரோட ஒப்பாரி தந்து வாழ்வின் முதன்மையாக நின்று பல்வேறு கல்வெட்டுக்களிலும் களிமண் தட்டுக்களிலும் ஓலைச்சுவடிகளிலும் காகித படிமங்களிலும் <clears throat> கணிப்பொறி வடிவங்களிலுமாக நின்று பல அடர்களையும் இடர்களையும் கடந்து பல நிலைகளையும் மலைகளையும் தாண்டி பல நிலைகளையும் கலைகளையும் தாங்கி பல நூற்றாண்டு காலமாக ஓர் அகல் விளக்கை கையில் ஏந்தி கொண்டு ஒரு தொடர் ஓட்ட பயணமாக நம்மிடம் இன்று கொண்டு வந்து சேர்த்திருக்கும் சீதனம்தான் தங்கத்தமிழ். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.